எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay.
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஃப்ரீடம் கண்டிப்பாக இண்டிபெண்டன்ட் சாங்ஸ். Because இது வந்து எங்களுக்கு என்ன வேணுன்றது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேய் பாட்டுன்னு இவர் சொன்னார். அந்த பேய் பாட்டு எப்படி இருக்கணும், அதுக்கு எப்படி ஒரு ஹுக் ஸ்டெப் வேணும், அந்த என்ன மாதிரி லிரிக்ஸ் அதில் வேணும், இதை வந்து ஒரு ஸ்கிரிப்டாக வந்து இப்போ அவருமே ஒரு டிரெக்டர். இப்போ அவர் ஸ்கிரிப்டில் வந்து ஒரு பாட்டு இப்படி தான் இருக்குன்னு சொல்லும்போது அதில் போய் லிரிக்கை மாற்றுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு மெலடி சாங்னா மெலடியாக தான் இருக்கணும். இதில் வந்து நம்ம இப்போ பேய் பாட்டு ஒரு மெலடி பாட்டாக கூட நான் பண்ணியிருக்கலாம். But we chose it to be ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டான்ஸ் நம்பராக இருக்கணும். இன்றைக்கி ரீல்ஸ்லாம் ஹிட் ஆகுது, அதில் ஒரு ஸ்டெப்பு நல்லா இருக்கணும், அந்த ஸ்டெப்பு சிம்பிளாக இருக்கணும். இதெல்லாம் நிறையா பார்க்கறனால இதுக்கு ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்பேஸ் கிடையாது. பட் ஆப்வியஸாக சினிமா ஒர்க் பண்ண ரொம்ப பிடிக்கும். Because cinema background scores பண்ணும்போது that's where அதில் தானே பண்ண ஆரம்பித்தோம். ஸோ சினிமா பெரிய ஒரு விஷயந்தான்.
தரன், நீங்கள் மியூசிக் அமைச்ச படத்தில், நீங்கள் இசையமைச்ச படத்தில் எந்த கேரக்டர் வந்து உங்களை வந்து இன்னும் நல்லா நடிக்கணும், நல்லா நடிக்கணுங்கிற உணர்வு ஏற்படுத்துச்சு?
யார் நான் நடிக்கணும்னா? நான் நடிக்கணும்னு அந்த மாதிரி எனக்கு தோணலை. பட் எனக்கு வந்து அப்படி தோணுனதோட நான் போடா போடின்னு ஒரு படம் ஒன்று பண்ணியிருப்பேன். சிம்பு சார் அதில் வந்து அவரோட போய் சோபனா கிட்ட வீட்டில் போய் திரும்பி போய் என் குழந்தைய இன்னொரு 10 குழந்தை பெற்று பெண்டி அப்படின்னு சொல்லி போய் பேசுவார். அந்த ஷாட் வந்து அவர் நடிச்சிருப்பார் ஒரே சிங்கிள் டேக்கில். ஒரு ஆர்டிஸ்ட்டாக அவர்கிட்ட வந்து எனக்கு தெரியும் அது எப்படி விக்னேஷ் சிவன் வந்து அவர்கிட்ட அந்த சீனை சிம்பிளாக சொன்னார். பட் இவர் வந்து அது ஒரே டேக்கில் நடித்து அதில் அழுதுட்டு அப்படியே திருப்பிட்டு போயிடுவார். ஸோ என்னடா இப்படி ஒரு பெர்ஃபார்மர். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் அந்த சீனுக்கு ஒரு 20-30 தடவை நான் மியூசிக் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மியூசிக் பண்ணி அதை பார்க்கும்போது இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காரே நம்ம தமிழ் சினிமாவில், நம்மளும் ஏதாவது இந்த மாதிரி ஒன்று நடிக்கலாமா, அது அந்த மாதிரி இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. இவங்களோட பெட்டராக நடிக்கணும்னு எனக்கு அப்படி தோணுதில்லை நான் பண்ண படங்களில்.
ரீமேக் படங்கள், அதாவது உங்களுக்கு பிடிச்ச ரீமேக் படம், அதாவது ஒரு கேரக்டர் நல்லா இருக்கும், இது பண்ணால் நல்லா இருக்கும்னா எந்த படத்தை சாய்ஸ் பண்ணுவீங்க?
நான் பண்ணாவா ரீமேக் பண்ணாவா? எனக்கு தனுஷ் சாரோட படங்கள் எது பண்ணாலுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காதல் கொண்டேன் அண்ட் துள்ளுவதோ இளமை இந்த படங்கள்லாம் பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு பயங்கர ஒரு ஃபயர் அண்ட் எனர்ஜி இருந்தது. ஸோ எஸ்பெஷலி காதல் கொண்டேன் அந்த படத்தில் எங்கள் ஏரியா உள்ள வராது படத்தில், ஓ சாரி புதுப்பேட்டை படம் தான். ஸோ புதுப்பேட்டை மாதிரி ஒரு ரோல் எனக்கு ஒன்று அப்படியே கிடச்சுன்னா ஐல் பி லைக், அதுக்கு மேலே எனக்கு வேறு எதுவும் வேணான்ற மாதிரி.
மியூசிக் டைரக்டர் உங்களுக்கு ஒரு கேள்வி. இசை பெருசா எழுத்து பெருசா?
நான் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு எழுத்து பெருசாக தான் பார்ப்பேன். ஏன்னா அந்த காலத்துலேருந்து என் அப்பா அம்மா கேட்ட பாடல்கள் எல்லாம் எம்எஸ்வி சார் நான் சொன்ன ஆடியோ கேசட்டில் போட்டு போட்டு கேட்கும்போது அந்த வார்த்தைகள் தான் அவங்கள பாட வச்சு பாட வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி செக் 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 ஓகேயா? Check check, hello check, hello check, check check. வரலை, வந்துடுச்சு, வரல, வரலை, வரலை, வந்துடுச்சு, வரல,
சரி, ஒரு ரெண்டே நிமிஷம் முடிச்சிட்டோமா, அவ்வளோதாம்மா. சரி, ஒரு ரெண்டே நிமிஷம்.
முடிச்சிடறேன். ஸோ முதல்ல லிரிக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். பட் டியூனாக ஒரு சாங்கில் வந்து அந்த மெலடி வந்து ரொம்ப அழகாக இருந்தால் தான் அந்த லிரிக்ஸ் அதில் அழகாக உட்காரும். ஸோ சில பாடல்கள் வந்து நம்ம டியூனாக உட்காந்து ரொம்ப அழகாக கொடுத்தோம்னா அந்த லிரிக்ஸ் நம்ம எதுவுமே சொல்ல, இப்போ சுந்தரி கண்ணால் ஒரு செய்தியெல்லாம் வந்து அதுக்கு மேலே ஒரு டியூனோ ஒரு லிரிக்கும் கேட்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி. ஸோ ரெண்டு பக்கமும் பண்ணலாம். நான் வருவேனான்னு நானே எப்படி சொல்ல முடியும்? இந்த பாட்டில் வேறு யாரோ தான் நடிக்க வேண்டியதாக இருந்தது. பட் அவர் வந்து அவருக்கு என்ன ரொம்ப வருஷமாக தெரிஞ்சனால நான் நிறைய பாடல்களை சின்ன சின்ன கேமியோ ரோல்லாம் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்து நீங்கள் நடிங்க அப்படின்னாரு. பட் இதை பார்த்ததுக்கப்புறமா நிறைய பேருங்க கேட்குறாங்க. அண்ட் நடுவுலையுமே சில அஸ்குமாருன்னு ஒரு சாங் ஒன்று செஞ்சேன், அதுலேயும் ஒரு சின்ன கேமியோ ஒன்று பண்ணியிருப்பேன், அதுலேயுமே பார்த்து கேட்டாங்க. ஸோ ஒரு 2-3 பேருங்க கேட்டுட்ருக்காங்க, என்ன பண்ணணும்னு தெரியல, நடிக்கணுமா வேணாமான்னு தெரியல.
சோனியா மேம், நீங்க எப்பவுமே நல்லா டான்ஸ் ஆடுவீங்க, நல்லா ஆக்ட் பண்ணுவீங்க. இந்த படத்துல உங்களுக்கு டான்ஸ் அவ்வளோ, இந்த பாட்டுல டான்ஸ் அவ்வளோ வரலையே, ஏன்?
அது டேரக்டர் கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட எப்படி கேட்க முடியும்? அவங்க ஷார்ட்ஸ் கொடுத்தானா பண்ணுவேன். அவங்க கேட்டது whatever he asked me, I did. Anand, I think you need to answer this and you have to ask the choreographer.
இல்லை, முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்றது மெயின்டைன் பண்ணுறது ஒன்று. ப்ளஸ் இது ரொம்ப நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி பண்ணுற விஷயமா வந்து எனக்கு தெரியல. இது வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு ப்ரீஸியாக குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணது. ஸோ அதனால் ரொம்ப ஸ்வெட் போட்டு கெட் டு பர்ஃபெக்ஷன் அப்படின்னு இல்லாமல் அப்போ அப்படி ஜஸ்ட் மேக்கிங் it comfortable 24 ஹவர்ஸில் ஷூட் பண்ணோம் அது. ஸோ அதனால்
சோனியா மேடம் எப்பவுமே வந்து எல்லாம் அழகா தான் பார்த்துருப்பாங்க. நீங்க எப்படி மேடம் பேயா பார்த்தீங்க அவங்கள?
நான் சொன்னேன் அழகான பேயின்னு சொன்னேன். அவங்கள நான் பேயை ஒரு ஷார்ட்டில் கூட காட்டலையே, இவங்க பேய் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். ஏவிஎம் பக்கத்தில் ஒரு ஸ்டுடியோவில் பண்ணியிருந்தேன். ஆ சார்,
காதல் தானே போடணும், pei kadhal போட்டிருக்கீங்க, pei kadhal.
இல்லை, அது ஸ்கிரிப்ட் எழுதும்போது கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அவருக்கு பேய் பிடிச்சதா இல்லை பேய்க்கு அவர் பிடிச்சதான்ற ஒரு கான்டென்ட் வந்து நாங்கள் பேசியிருக்கோம். ஸோ ஒரு இது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். பேய்த்தனமான காதல், பேயே காதல் பண்ணுறது, இல்லை பேய் வந்து ஹியூமனை காதல் பண்ணுறதுன்ற பல ஆங்கிள்ஸில் எப்படி வேணால் எடுத்துக்கலான்றது தான்.
இதுல இன்னொன்று ரெண்டு கேரக்டர் வருது. அது நாகேஷ் சாருடைய பேரன் நடிச்சிருக்காங்க.
ஆமாம், விஜேஷ்.
அவரை யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணிருக்கலாமே. ஏற்கனவே ஒரு படம் வந்து டிராப்ல நிக்குது அவருக்கு.
ஆமாம்.
ஸோ இந்த படம் இதுலயும் காமிச்சிங்க, இன்னும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கலாம். ஏன்னா பாட்டு வந்து பெருசா இதுவா இல்லை, டக்குன்னு முடிஞ்சிருது. முந்தி அவர் சொன்ன மாதிரி அவர் ஒரு சாங் போட்டு பெரிய அளவுக்கு ஹிட் ஆச்சுல்ல, அந்த அளவுக்கு இது ஹிட் ஆகுமா நீங்க யோசிச்சிங்களா?
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா இது it's different approach தான். நீங்களே சொல்லிட்டீங்க, சாங்கே 3 நிமிஷம் தான். 3 நிமிஷம் நிறைய பேர் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறாங்கல்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே லிரிக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்தந்த பேய் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பேய் தான். ஏன்னா நான் காமிச்சிருக்க பேய் எல்லாமே வந்து வேர்ல்டு லெவலில் இருக்கிற பேய்கள். ஸோ அதனால் அவங்களுக்கு அறிமுகங்கள் தேவையில்லை. ஸோ நான் பேயும் காட்டணும், மற்றவங்களையும் காட்டணும். அதனால் அப்படி இருந்தது.
வேற லெவலுக்கு நீங்க பேயை காமிச்சாலும் சோனியான்றது ஏஞ்சலா தானே காமிச்சிருக்கீங்க, பேயா காட்டலையே.
ஆமாம், பேய்க்கெல்லாம் அரசி அப்படின்னு ஒரு அழகான ஒரு அரசி. இது ஒரு கற்பனை பாத்திரம்.
அதாவது கல்கி லிரிக் எல்லாமே ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கும். ஸோ இந்த பாட்டு வந்து ஒரு ஃபன் எலிமெண்ட்டோட தான் நம்ம pei kadhal பண்ணுறோம். பட் ஜென்ரலாக ஒரு லிரிக் வந்து எந்த அளவுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணுது மியூசிக்கை, மியூசிக் மேலவா லிரிக்கா, நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் யூனிவர்ஸ்?
லிரிக் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ரொம்ப ஒரு மெலடியான ஒரு பாட்டு கிடையாது இல்லையா? எல்லாம் சின்ன பசங்களை ஆட வைக்கிற ஒரு விஷயம். இதுங்க இந்த பாட்டில் லிரிக் வந்து இதில் என்ன ஒன்று ஆயிடுச்சுன்னா, நான் ஏதோ ஒன்று பாடி இதில் ஒரு எஃபெக்ட்ஸ் ஒன்று போட்டு விட்டுட்டேன்.
இந்த பாட்டில்.
அது அந்த டேரக்டர் அந்த எஃபெக்ட்ஸை பிடிச்சிக்கிட்டாரு. அது டெலிஃபோனில் பேசுகிற மாதிரியான ஒரு எஃபெக்ட்ஸு, எனக்கு அதுதான் வேணும்ன்ட்டாரு. ஸோ கடைசி வரைக்கும் அந்த எஃபெக்ட்ஸில் எப்படி லிரிக்கை கேட்க வைக்கிறதுனே தெரியாமல் புரியாமல் ஒரு மாதிரி பண்ணி வெளியே வந்திருக்கு. ஸோ ஆனால் அதில் ஒரு ஒரு லைனும் அவர் எழுதியிருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நன்னு நின்று பன்னு தின்னுது, எனக்கு வேணும்னு இட்டு துரத்துதுன்னு. அந்த இட்டுன்றது இட்டு பேய், அந்த ஜோக்கர் பேய். ஸோ அதையும் விஷுவலாக அப்படி காமிச்சிருப்பார். ஸோ ஒரு ஃபன்னான ஒரு விஷயம். லிரிக் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த பாட்டில். டியூன் இதெல்லாம் தாண்டி அந்த லிரிக் ரீச் ஆனால் தான் அந்த பாட்டு சின்ன பசங்கள் முதல்ல குழந்தைங்களுக்கு போய் சேரும். அவங்களுக்கு பிடிச்சாதான் நம்மளும் பிடிக்கும் இல்லையா? ஸோ இது ஒரு ரைம்ஸ் மாதிரினே வச்சுக்கலாம்.
சோனியாஜி, முன்னெல்லாம் உங்க படம் வந்து நிறைய 7G இதெல்லாம் லைனா வந்தது, எல்லாருமே எதிர்பார்ப்போட இருந்தாங்க. இப்போ சோனியா அவர்களை காணுமே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன், எதனால? நீங்க ஸ்டோரி கேட்கறது இல்லையா?
இல்லை, போயிட்டுருக்கு. I think another movie இப்போ 7G rainbow colony இல்லை, பட் இன்னொரு 7G வருது இப்போது. அது ஷூட் பண்ணியிருக்கோம். Last year I finished. அப்போது ஒரு தெலுங்கு மூவியும் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு மலையாளமும் ரிலீஸ் ஆகிடுது, Behind, that should release in அது That is only Malayalam. Mostly they will do in Tamil also. So it's called Behind. That should also come, I think, May end, not May end, but by June or July release plan pandranga. And then the 7G is coming. So I think I have a couple of lineups.
Remake படங்கள் மூவிங் இப்போ அப்கமிங்ல நிறைய வந்துட்டு இருக்குது, நல்ல வரவேற்பும் பெறுது. உங்க படம் எல்லாமே நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது தான். எந்த படம் ரீமேக் பண்ணி வந்தா நல்லா இருக்கும் நீங்க இப்போ போடுறதுக்கு ரீ ரிலீஸுக்கு?
Re-release, I think 7G definitely. Re-release நான் ஹைதராபாத் போனேன் 7G தெலுங்குக்கு. And I think Ratnam sir இப்போ பிளான் பண்ணுறாங்க தமிழ் 7G re-release பண்ணுறதுக்கு. So let's see, I think it will be nice. Even Kadhal Kondein will be nice. Those are the movies everybody still remembers and they would love to watch it on screen again. So I think 7G and Kadhal Kondein definitely.
Music director நீங்க எல்லா மியூசிக் டைரக்டரும் வந்து ஹீரோ ஆயிட்டாங்க. நீங்களும் ஹீரோ பயணத்தை தான் தேடி போறீங்க. இதுக்கப்புறம் நீங்க ஹீரோவா நடிப்பீங்களா, மியூசிக்கா பண்ணுவீங்களா?
நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்கன்னா நான் உடனே ஹீரோவாக நடிக்கிறேன். பண்ண மாட்டேன்றாரு. இந்த மாதிரி குட்டியாக ஒரு பாட்டு கொடுத்து முடிச்சிடுறாரு. இல்லை, அப்படி இல்லை. எனக்கு ஆக்சுவலாக ஆக்டிங்னா ரொம்ப பிடிக்கும். நான் 16 வருஷம் இண்டஸ்ட்ரியில் மியூசிக் பண்ணியிருக்கேன் பாரிஜாதம் படத்துலேருந்து. அதுவும் நான் முதல் படம் ஒர்க் பண்ணது பாக்கியராஜ் சார் கிட்ட. ஸோ நம்ம ஒரு படம் பண்ணும்போது அந்த ரீ ரெக்கார்டிங் பார்க்கும்போது ஒரு ஆக்டர் எவ்வளோ அந்த சீனை 100 தடவை பார்க்குறோம், ஏன்னா மியூசிக் பண்ணி பண்ணி. ஸோ ஒரு கொஞ்சமாச்சும் ஒரு ஆக்டிங் நாலேஜ் அதில் இருக்கும் இல்லையா பார்த்துட்டு. ஸோ அந்த இதில் பார்க்கும்போது எனக்கு அந்த ஆக்டிங்கோட இன்ட்ரெஸ்ட் நிறைய பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி எஸ்பெஷலி சாங்ஸ் வரும்போது அதில் நம்மளோட ஸ்டைல் ஆஃப் சாங்ஸை வந்து ஆடி காட்டணும் அப்படின்ற ஒரு இது. ஸோ அதனால தான் என்னோடய இண்டிபெண்டன்ட் சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி pei kadhal, இந்த மாதிரி சில சில பாடல்கள்லாம் பண்ணி அதில் நானும் அப்பியர் ஆகிறேன். அதான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் எடுத்தாங்கன்னா நல்ல ரோல். அதுவும் நான் வந்து பெரிய ஹீரோவாலாம் அப்படி நடித்து இது பண்ண முடியாது. எனக்கு ஏற்ற மாதிரியான ஏதாவது ஒரு ரோல் வந்ததுன்னா பண்ணலாம். ஸோ.